இளைஞர் கொலை, 9 பேர் கைது. புதுவை சாரம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் சந்தோஷ் கொலை வழக்கு குற்றவாளிகள் 9 பேர் கைது. முக்கிய குற்றவாளியான தீவி நகரை சார்ந்த ஆன்ஸ்ட்ராஜ் மற்றும் 3 சிறார்கள் உள்ளிட்ட 9 பேர் நீதிமன்றத்தில் ஆஜரர். 6 பேர் மத்திய சிறையிலும் 3 சிறுவர்கள் சீர்திருத்த பள்ளியிலும் அடைப்பு.
puducherry மாநில மதுபாட்டில்களை காரில் கடத்திய சேலம் வாலிபர்களை போலீசார் கைது செய்தனர். விழுப்புரம் அடுத்த கெங்காரம்பாளையம் சோதனைச் சாவடியில் மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது புதுச்சேரியிலிருந்து வந்த மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசையர் காரை சோதனை செய்தனர். அதில் சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த முல்லைவாடி புதிய காலனியை சார்ந்த சுகந்தன் வயது 28 மற்றும் தீபக் வயது 20 ஆகியோர் 480 puducherry மாநில மது பாட்டில்கள் கடத்தி வந்ததும் தெரிய வந்தது. இதனையடுத்து கார் மது பாட்டில்களை பறிமுதல் செய்து சுகந்தன் தீபக்கை விழுப்புரம் மதுவிலக்கு அமல் பிரிவில் போலீசார் ஒப்படைத்தனர். தொடர்ந்து மதுவிலக்கு அமல் பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து சுகந்தன் தீபக்கை கைது செய்தனர். கண்டாச்சிபுரம் அருகே பெட்டிக்கடை பின்புறத்தில் பதுக்கி வைத்திருந்த 10 கிலோ குட்காவை போலீசார் பறிமுதல் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அருகே மேல்வாலை பகுதியில் குட்கா விற்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் inspector Murthy, sub inspector Naveenkumar மற்றும் போலீசார் நேரில் சென்று சோதனை நடத்தினர். அப்போது மேல்வாலை மெயின் ரோட்டில் உள்ள சண்முக மகன் மணிகண்டன் வயது 39 என்பவரது பங்கடையில் சோதனை மேற்கொண்டதில் குட்கா பொட்டலங்கள் இருந்ததைக் கண்டு கைப்பற்றினர். பிறகு கடையின் பின்புறத்தில் பூமிக்கு அடியில் பதுக்கி வைத்திருந்த 10 கிலோ அளவிலான குட்காவை பறிமுதல் செய்தனர். இதுகுறித்து வழக்கு பதிந்து கண்டாச்சிபுரம் போலீசார் மணிகண்டனை கைது செய்தனர். சின்ன காலாப்பட்டு குப்பம் பகுதியில் திடீரென கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதால் சுமார் 20 மீட்டர் தூரத்திற்கு கடல் நீர் உள்புகுந்துள்ளதால் படகு மற்றும் வலைகளை பாதுகாக்க முடியாமல் மீனவர்கள் அவதிப்படுகின்றனர். சின்ன காலாப்பட்டு குப்பம் பகுதியில் தற்போது கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் கடல் நீர் குடியிருப்புகளுக்கு அருகில் புகுந்துள்ளது. இதனை 2 நாட்களில் 20 மீட்டர் அளவிற்கு கடல் அரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அங்குள்ள மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். 250 மீனவர்கள் இங்கு குடும்பத்துடன் வசித்து வரும் நிலையில் தற்போதைய கடல் அரிப்பினால் இவர்கள் தங்களது 80க்கும் மேற்பட்ட படகுகளை பாதுகாப்பான இடங்களில் நிறுத்தி வைக்க முடியாமல் அவதியுறுகின்றனர். இப்பகுதியில் நிரந்தரமாக தூண்டில் முள்வளைவு அமைக்க வேண்டும் என்று மீனவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர்.
கடந்த 20 நாட்களுக்கு முன்பு இதே பகுதியில் பெய்த கனமழை காரணமாக படகுகள் மற்றும் மீன்பிடி வலைகள் அடித்து செல்லப்பட்டன. இதனால் மீனவர்களுக்கு 1 கோடி ரூபாய் அளவிற்கு சேதம் ஏற்பட்டது. இதற்கு இதுவரை அரசு தரப்பில் எந்த நிவாரணமும் வழங்கப்படவில்லை. அதற்குள் அடுத்த பாதிப்பு ஏற்பட இருப்பதாக மீனவர்கள் அச்சம் தெரிவித்தனர். கடல் அரிப்பை தடுக்க அரசு உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆன்லைன் மூலமாக 3.3 லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். லாஸ்பேட்டையை சார்ந்த நபர் ஆன்லைன் மூலமாக துபாயில் வேலை தேடியுள்ளார். அவரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்ட மர்ம நபர் துபாயில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். இதனை நம்பிய அவர் விசா கட்டணமாக 75,000 அனுப்பி ஏமாந்தார். புதுச்சேரியை சார்ந்த பெண் ஒருவரிடம் அவர் தவறவிட்ட போன் மூலமாக அடையாளம் தெரியாத நபர் ஆன்லைன் செயலியை பயன்படுத்தி ரூபாய் 4,999 ரூபாய் ஏமாற்றியுள்ளார். அதேபோல தருமபுரி பெண் 1,99,998 ரூபாய், சாமிபிள்ளை தோட்டத்தை சார்ந்த நபர் 41,000 என்று ஏமாந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிந்து மோசடி கும்பலை தேடி வருகின்றனர். வாக்காளர் படிவங்களை சனி ஞாயிறு விடுமுறை நாட்களிலும் பெறலாம் என்று வாக்குப்பதிவு அதிகாரி அறிவித்துள்ளார். வாக்காளர் பதிவு அதிகாரி அர்ஜுன் ராமகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர சீர்திருத்தத்தின் ஒரு பகுதியாக வருகின்ற சனி மற்றும் அதாவது இந்த மாதம் 15, 16 ஆகிய தேதிகளில் தட்டாஞ்சாவடி மற்றும் காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் அந்தந்த வாக்குச்சாவடியில் இருப்பார்கள். இதுவரை வாக்காளர் கணக்கீட்டு படிவங்களை பெறாதவர்கள் தங்களுக்கு உண்டான வாக்குச்சாவடியில் இருக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடமிருந்து அப்படிவங்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த கணக்கீட்டு படிவங்களை பூர்த்தி செய்தவர்கள் வாக்குச்சாவடியில் இருக்கும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களிடம் சமர்ப்பிக்கலாம். வாக்காளர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry ஜிப்மரில் இரத்த பரிசோதனை நேரம் நோயாளிகளின் வசதிக்காக நீடிக்கப்பட்டுள்ளது. ஜிப்மர் சிகிச்சைக்காக புதுச்சேரி மட்டுமல்லாமல் தமிழகத்தின் பல மாவட்டங்களில் இருந்து மக்கள் வருகின்றனர். ஜிப்மரில் புறநோயாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு பொது மருத்துவ பிரிவில் செயல்பட்டு வரும் இரத்த பரிசோதனை மையம் மற்றும் ஜிப்மர் இரத்த வங்கியில் செயல்பட்டு வரும் இரத்த பரிசோதனை மையம் ஆகியவற்றின் செயல்படும் நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளன. திங்கள் முதல் வெள்ளி வரையிலான வார நாட்களில் காலை 6:30 மணி முதல் மாலை 5 மணி வரையிலும், சனிக்கிழமைகளில் காலை 6:30 மணி முதல் மதியம் 2 மணி வரையிலும் இம்மையங்கள் செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலை 6:30 மணிக்கு இரத்த பரிசோதனைகள் செய்வதன் மூலமாக வெறும் வயிற்றில் இரத்த பரிசோதனை தேவைப்படும் நோயாளிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக அமையும். குறிப்பாக மூத்த குடிமக்கள், பெண்கள் மற்றும் நீண்ட நேரம் உணவு அருந்த இயலாமலும் இருக்கும் நோயாளிகளுக்கும் இது பெரும் பயனை அளிக்கும் என்று ஜிப்மர் தரப்பு தெரிவித்துள்ளது. பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சி வெற்றி பெற்றதை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில bjp சார்பில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. பீகாரில் 2 கட்டமாக நடந்து முடிந்த தேர்தல் வாக்குப்பதிவு இன்று எண்ணப்பட்டது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை பெற்றுள்ளது. இதனை கொண்டாடும் வகையில் புதுச்சேரி மாநில பாஜக சார்பில் தலைமை அலுவலகத்திலிருந்து மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், செல்வம், ராஜசேகர், தீப்பாய்ந்தன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் ஊர்வலமாக சென்றனர். இந்திரா காந்தி சிலை சதுக்கத்தில் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்நிலையில் பாஜக மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள் மற்றும் மகளிர் அணி, இளைஞரணி நிர்வாகிகள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். காரைக்காலில் நடைபெற்ற குழந்தைகள் தின விழாவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு அமைச்சர் திருமுருகன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். காரைக்கால் மாவட்டத்தில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறையின் சார்பில் குழந்தைகள் தின விழா தனியார் திருமண மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் அமைச்சர் திருமுருகன் மற்றும் காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் ரவி பிரகாஷ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகளின் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் மற்றும் மாறுவேட போட்டி நடத்தப்பட்டது. இதில் பங்கு பெற்ற அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் பேசிய அமைச்சர் திருமுருகன், முதல்வர் ரங்கசாமியின் தலைமையில் நடைபெறும் அரசு குழந்தைகளின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு பல்வேறு ஊட்டச்சத்து பொருட்களை வழங்கி வருகிறது. அரசின் திட்டங்களை சரியான முறையில் பின்பற்றி குழந்தைகளை ஆரோக்கியமாக வளர்க்க பெற்றோர்கள் முன்வர வேண்டும் என்றார். வில்லியனூர் ஜவஹர் வித்யா நிகேதன் மேல்நிலைப் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. வில்லியனூர் சிவகணபதி நகர் பகுதியில் அமைந்துள்ள ஜவஹர் வித்யா நிகேதன் பள்ளியில் நேருவின் பிறந்தநாளை குழந்தைகள் தின விழாவாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் நிறுவனர் அஞ்சாலாட்சுமி தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக துரோணா அகாடமி மேல்நிலைப் பள்ளியின் சேர்மன் குருராஜன் கலந்து கொண்டு ஜவஹர்லால் நேருவின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். பள்ளியின் நிர்வாகி ராமசிவராஜன் தலைமை உரையாற்றினார். வில்லியனூர் சமூக சேவகர் பரசுராமன் வாழ்த்துரை வழங்கினார். பள்ளியில் பெற்றோர்கள் குத்துவிளக்கேற்றி விளையாட்டுப் போட்டிகளில் சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கினர். பள்ளியின் ஆசிரியை ஜெயபாரதி வரவேற்று பேசினார். ஆரம்ப வகுப்புகளில் பொறுப்பாசிரியை சுகுணா விழாவினை தொகுத்து வழங்கி நன்றி உரையாற்றினார். LKG முதல் 5ஆம் வகுப்பு வரையிலான குழந்தைகளின் பல்சுவை நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் ஜவஹர்லால் நேரு, பாரதியார், பாரத மாதா, கிருஷ்ணர், முருகர், ராதை, திருவள்ளுவர், டிராபிக் சிக்னல், விவசாயி, ஔவையார் போன்ற மாறு வேடங்களில் வந்து சிறப்பாக உரையாற்றினர். அலைபாயுதே கண்ணா பாடலுக்கு பரதநாட்டியமும் கிராமிய நாட்டியமும் பரதநாட்டியம் பயிலும் மாணவர்களால் நிகழ்த்தப்பட்டது. ஆங்கிலம், தமிழ், ஹிந்தி மொழிகளில் உரைகள் நிகழ்த்தப்பட்டது. மழலை பாடல்கள், கதை கூறுதல், மழலையர் நடனம், காவடி ஆட்டம் என LKG, UKG மாணவர்கள் நிகழ்த்தி காட்டினர். முதல் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வரையிலான மாணவர்கள் இயற்கையை காத்தல், மரம் நடுதல், சுற்றுச்சூழலை பாதுகாத்தல், உலக வெப்பமயமாவதை தடுத்தல், தாயின் பெருமைகளை போன்றவற்றை வலியுறுத்தி நடனமாடினர். ஆங்கில நடனம் மற்றும் மழலையர் நடனம், மக்கள் நடனம் என பல்வேறு நடன நிகழ்ச்சிகளை நடத்தினர். இந்த பல்சுவை நிகழ்ச்சிகளை 5ஆம் வகுப்பு குருச்சரன் தொகுத்து வழங்கினார். இதில் திரளான பெற்றோர்கள் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் இருபால் ஆசிரியர்களும் சிறப்பாக செய்திருந்தனர். கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 136வது பிறந்த நாளான குழந்தைகள் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி மாநிலம் கோர்க்காடு அரசு மேல்நிலைப் பள்ளியில் முன்னாள் பாரத பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்களின் 136வது பிறந்த நாளான குழந்தைகள் தின விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவையொட்டி மாணவ மாணவிகளுக்கு பலவிதமான விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டன. மாலையில் கலை நிகழ்ச்சிகளுடன் பரிசளிப்பு விழாவும் நடைபெற்றது. விழாவில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் காமேஸ்வரன் வரவேற்புரை ஆற்றினார். பள்ளியின் துணை முதல்வர் முரளி தலைமை தாங்கி மாணவர்களை வாழ்த்தி பேசினார். இதில் மாணவர்கள் ஜவஹர்லால் நேரு, மகாத்மா காந்தியடிகள், மகாகவி பாரதியார், வேலு நாச்சியார் உள்ளிட்ட பல்வேறு தேச தலைவர்களின் வேடமணிந்து சிறப்புரை வழங்கினார்கள். மேலும் அறிவியல் கண்காட்சி, உணவு திருவிழா, கோலப் போட்டி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டன. ஆசிரிய ஆசிரியைகள் மாணவ மாணவிகளை வாழ்த்தி பேசினர். தமிழ் ஆசிரியை பத்மாவதி நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். தமிழ் ஆசிரியை தமிழரசி நன்றி உரையாற்றினார். இறுதியில் நாட்டுப்பண்ணுடன் விழா இனிதே நிறைவு பெற்றது. முன்னாள் பிரதமர் நேரு பிறந்தநாளையொட்டி அவரது சிலைக்கு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் புதுச்சேரி அரசு சார்பாக கொண்டாடப்பட்டது.
இதனையொட்டி காந்தி திடலில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு அமைச்சர் லட்சுமி நாராயணன், அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மாநில தலைவர் MP Vaithilingam தலைமையில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசுவாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் உட்பட காங்கிரஸ் கட்சியினர் நேரு சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வரலாற்றை பாதுகாக்கும் தன்மை அனைவருக்கும் வர வேண்டும் என்று திரைப்பட இயக்குநர் சங்கம் மற்றும் பெப்சி அமைப்பின் தலைவரான இயக்குநர் RK Selvamani தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத்துறை புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் நாடகத்தந்தை சங்கரதாஸ் சுவாமிகளின் 103ஆம் ஆண்டு நினைவு தின நிகழ்ச்சி புதுச்சேரியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய இயக்குநர் RK Selvamani, தெருக்கூத்தை அடுத்து வடிவமான நாடகமாக சங்கரதாஸ் சுவாமிகள் மாற்றினார். நாடகம் திரைப்படமானது. நாடகம் தெருக்கூத்து கலைஞர்களை பார்ப்பது அவசியம். சந்திரலேகா, ஔவையார் என பழமையான திரைப்படங்களுக்கு நெகட்டிவ் இல்லை. வெளிநாடுகளிலோ பழங்கால திரைப்படங்கள் காஸ்டியூம் தொடங்கி திரைப்படங்களின் நெகட்டிவ் வரை அனைத்தையும் பாதுகாத்துள்ளனர். நம் வரலாற்றை பாதுகாக்கும் தன்மை நமக்கும் அரசிற்கும் இல்லை. அந்த உணர்வை அனைவரும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்றார். முன்னதாக நாடக தந்தை சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில கலை இலக்கிய பெருமன்றம் சார்பில் புதுச்சேரி காந்தி வீதி வேதபுரீஸ்வரர் கோவில் அருகிலிருந்து சங்கரதாஸ் சுவாமிகள் நினைவிடம் அமைந்துள்ள கருவாடிக்குப்பம் இடுகாடு வரை ஊர்வலம் நடைபெற்றது. வில்லியனூர் சுல்தான்பேட்டையில் ரூபாய் 1.53 கோடி வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ராஜா நகரிலிருந்து முத்துப்பிள்ளைப்பாளையம் வரை செல்லும் பள்ள வாய்க்காலிலிருந்து அப்துல் கலாம் நகருக்கு கிளை வாய்க்கால் அமைக்கும் பணிக்கு ரூபாய் 37,53,631 ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்டம் மூலமாக மேற்கொள்ளப்பட உள்ள பணி மற்றும் ரூபாய் 1.16 கோடிகள் அப்துல் கலாம் நகர், ரஹமத் நகர், ஜாகிர் ஹுசைன் நகர், 5 ஸ்டார் நகர், திப்பு சுல்தான் நகர் ஆகிய 3 ஸ்டார் நகர் பகுதிகளில் பொதுப்பணித்துறை சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவின் மூலமாக சாலை அமைக்கும் பணிக்கான துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்துல் கலாம் நகரில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு வடிகால் வாய்க்கால் மற்றும் சாலை அமைக்கும் பணியினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராஜ்குமார், உதவி பொறியாளர் லூயி பிரகாசம், இளைநிலை பொறியாளர் பிரித்திவி, சாலைகள் மற்றும் கட்டிடங்கள் வடக்கு பிரிவு செயற்பொறியாளர் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் ஸ்ரீனிவாசராம், இளைநிலை பொறியாளர் குலோத்துங்கன் மற்றும் பள்ளிவாசல் நிர்வாகிகள், ஜமாத்தாரர்கள், ஊர் முக்கிய பிரமுகர்கள், வியாபாரிகள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.